ஆ பண்ணிடுங்க. Welcome back to Jegavaishu Boutique. பார்த்துக்கோங்க, இன்றைக்கி இந்த சாரீ நீங்கள் பார்த்தா கண்டிப்பாக அக்கா இதுக்கு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா வந்து நம்ம லா நான் லாஸ்ட் டைம் பார்த்துக்கோங்க, இந்த இந்த ஒரு சாரீ வந்து ஒரு பத்தொம்பது சாரீ தான் கொண்டு வந்தோம். ஸோ வந்தது எல்லாமே இப்போ ஸ்டாக் அவுட் ஆகிடுச்சு. ஸோ இந்த சாரீ இப்போ திரும்பி அதுதான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கேயும் ஒன்று அங்கேயும் ஒன்று வச்சுருக்கோம். ஸோ இருங்க, ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரெண்டு பண்டில் வந்திருக்கு. ஸோ இந்த சாரீஸ் அவ்வளோ சூப்பரான சாரீங்க இது. அதுதான் நினைக்கிறேன், பார்த்துடலாம். கிட்ட வந்துருங்க சிஸ்டர். ஃபேன் போட்டுக்கலாமே. நம்ம ஏன் ஃபேன் போடாமல் இருக்கோம் சிஸ்டர்? சேம் லாஸ்ட் டைம் வந்து ஸ்டாக் அவுட் சொன்ன சாரீ தான். ஸோ இந்த சாரீ திருப்பி கொண்டு வந்திருக்கேன். இது ஒரு செமி காதி ஜார்ஜெட் சாரீ. இது நான் ஓப்பன் பண்ணி காட்ட போகிறது இல்லைங்க, லைட்டாக உங்களுக்கு வந்து லைட்டாக மட்டும் இப்படி காட்டுறேன், சரிங்களா? ஸோ இந்த சாரீ இப்போ வந்திருக்கு. லாஸ்ட் டைம் வந்து இல்லைன்னு சொல்லியிருந்திருப்போம். சாரீ இப்போ வந்து வந்திருக்குங்க, பார்த்து வச்சுக்கோங்க. இது நல்லா ஒரு பிளாக் கலருங்க, ஸ்கை ப்ளூ கலரில் வந்து பார்டர் வந்துடும், சரிங்களா? அப்படி கிட்ட வந்துருங்க. இதில் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஃப்ளவர்ஸ் தான் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து ஃப்ளவர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த உருவம் இருக்கு அதெல்லாம் கிடையாது. பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு தாமரை பூவில் வந்து நல்ல ஒரு ஃப்ளவர்ஸ் கொடுத்துருக்காங்க. இது சாரியோடையில் பார்த்தீங்கன்னா சின்ன குட்டி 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 உங்களுக்கு வந்து சில்வர் ஜரியில், இது வந்து ஒரு ஜரி தான், சரிங்களா? ஜரியிலே போட்டிருப்பாங்க உங்களுக்கு. இப்படி தான் இருக்கும் சாரீ. சூப்பர் குவாலிட்டிங்க இந்த சாரீ, பார்த்துக்கோங்க. இது வந்து சாரியோடைய பல்லு, சாரியோடைய பல்லு, சரிங்களா? சேம் இப்படி தான் இருக்கும். ஒரு நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் பார்த்தீங்கன்னா ஒரு பிளாக் கலரில் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நல்ல ஒரு சில்வர் ஜரியில் கொடுத்துருப்பாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே வந்து லோட்டஸ் தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? இதை கிட்ட வந்து கிடைக்கும் ஜரி தான், சரிங்களா? உங்களுக்கு பிரிண்டெல்லாம் கிடையாதுங்க. ஒரு பட்டு சேலை மாதிரியே இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு குட்டி குட்டி குட்டியாக வந்து ஜரி தான் கொடுத்துருக்காங்க. பார்த்துக்கோங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க, ஜரி தான் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நெருக்கமாக போட்டிருப்பாங்க, இங்கே பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஜரி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து சாரியோடைய ப்ளவுஸுங்க. உங்களுக்கு ஒன் மீட்டருக்கு வந்துடும் சாரியோடைய ப்ளவுஸ், சரிங்களா? இந்த வந்து சாரியோடைய ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு குட்டி ஒன் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ சாரீ சூப்பராக இருக்குது. லாஸ்ட் டைம் இல்லைன்னு சொல்லிட்டோம், பட் இந்த சாரீ இப்போ திரும்பி கொண்டு வந்தாச்சு. சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க, சரிங்களா?
அது உள்ள விட்டு லாஸ்ட். இது எனக்கு தச்சுக்கலாம், இது எனக்கு எடுத்து ஆ இந்தாங்க. அடுத்த சாரீ பார்த்துக்கோங்க. இதுவும் semi khadi georgette saree, same saree same saree, super quality. சரிங்களா? இந்த சாரீ பார்த்தாலே வாங்கிப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும் சாரீ. இதில் சிஸ்டர் அப்படி கிட்ட வந்துருங்க. இதில் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு வைரோசி பேட்டர்னில் தான் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு சில்வர் ஜரியில் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஃபாயில் பிரிண்ட்லாம் கிடையாதுங்க, ஜரி. இதெல்லாமே பார்த்துக்கோங்க, குட்டி குட்டியாக உங்களுக்கு வந்து சில்வர்லேயே வந்து ஜரி கொடுத்துருப்பாங்க. இதோடைய ஃப்ளவர்ஸ் கிடையாதுங்க. இது இது ஏதோ ஒரு குட்டி குட்டியாக வந்து ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்துக்கோங்க, இப்படி தான் இருக்கும். இதோடைய பார்டர் பார்த்துக்கோங்க, உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? இந்த ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்கும். இது வந்து ஒரு ஃப்ளவர்ஸ் தான், உங்களுக்கு உருவம்லாம் கிடையாது. சரிங்களா? ஒரு சாரீ சூப்பர்பான ஒரு கலருங்க. இது யார் கட்டினாலும் அழகாக இருக்கும் இந்த கலர். வந்து சாரியோடைய ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து பிளைன் ப்ளவுஸ் கொடுத்துருப்பாங்க. சாரியோடைய ப்ளவுஸ் உங்களுக்கு வந்து ஒன் மீட்டருக்கு வந்துடும். இது சாரியோடைய பல்லு. இது சாரியோடைய பல்லு கிட்ட கட்டு. இது சாரியோடைய பல்லு சேம் இப்படி தாங்க இருக்கும். சூப்பர்பான ஒரு சாரீ. ஸோ வெயிட் பண்ணாதீங்க, நம்மக்கிட்ட லிமிடெட் ஸ்டாக் தான் வச்சுட்ருக்கோம். ஸோ லாஸ்ட் டைம் கொண்டு வந்து எல்லாமே முடிஞ்சிச்சுங்க. இது எல்லாமே ப்ரீ புக்கிங் ஆர்டர்ஸ் எடுத்தவங்களுக்கும் நாங்கள் எல்லாமே கொடுத்துட்ருக்கோம். ஸோ நீங்கள் சீக்கிரம் வந்து ஆர்டர் பண்ணிக்கோங்க. நாங்கள் நெக்ஸ்ட் திரும்ப திரும்ப இந்த சாரீ நான் கொண்டு, அதாவது வாரத்துக்கு பத்து பத்து பீஸ் தான் என்ன, அதாவது எங்களுக்கு கிடைக்கிது. ஆனால் ரொம்ப லாங்லேருந்து அது கொண்டு வரதுனால ரொம்ப லேட் ஆகிடுது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ சீக்கிரமாக எம்சிக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸோ அடுத்த கலர் பார்த்துடலாம். இந்த கலர் டோட்டலாக இங்கே பாருங்கள், இந்த சாரீ மட்டும் பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ பீசஸ் போட்டிருக்கோம் இங்கே பாருங்கள். இப்போ ஒரு ஃபிஃப்டி த்ரீ பீசஸ் கிட்ட வந்திருக்கு. ஸோ வெயிட் பண்ணாதீங்க, சாரீ சீக்கிரம் முடிஞ்சிருங்க. இந்த சாரீ இங்கே பாருங்கள், ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஒரே சேம் கலர் தான். சரிங்களா? சேம் சாரீ, சூப்பர்பான சாரீ. இது பட்டர் கட்டான் சில்க் சாரீ இது வந்து. சரிங்களா? இந்தாங்க. இது butter katan silk saree. So இதோட இதுவும் பார்த்துக்கோங்க, இது வந்து பிரிண்ட் கிடையாதுங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜரி தான் கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்துட்டு இந்த ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஒரு மாதிரி ஒரு நல்ல ஒரு ஃப்ளவர்ஸ் மாதிரி கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்துக்கோங்க, ஒரு இலை ஃப்ளவர்ஸ் தான் கொடுத்துருக்காங்க. சாரீ ஃபுல்லாகவே இருக்கும். இது வந்து ஒரு வாடாமல்லி கலர். இதோட பார்டர் தாங்க ஹைலைட்டாக இருக்கும். ஒரு பேபி பிங்க் கலர் பார்த்துக்கோங்க, பேபி பிங்க் கலருங்க. இந்த மூணு சாரியும் சேம் ப்ரைஸ் தான். சரிங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இது சாரியோடைய ஃபுல் வியூ. இது வந்து சாரியோடைய ப்ளவுஸுங்க. இது வந்து சாரி பல்லு. இது சாரியுடைய பல்லு.
சூப்பர்பான ஒரு ஜரி பேட்டர்ன், சரிங்களா? உங்களுக்கு லைட் வெயிட்டான saree. இது சாரியோடைய ப்ளவுஸுங்க உங்களுக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஜரிங்க. இங்கே பார்த்துக்கோங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே ஜரி தான். வந்து பிரிண்ட் கிடையாதுங்க. ஒரு பட்டு சேலை மாதிரி இந்த லுக் வந்து வேற லெவலாக இருக்கும் கட்டினீங்கன்னா. ஸோ இது வந்து சாரியோடைய ப்ளவுஸ் உங்களுக்கு ஒன் மீட்டருக்கு வந்துடும், சரிங்களா? ஸோ அதுக்கப்புறம் இதுதான் ப்ளவுஸ், சாரி பல்லு. இது சாரியோடைய பல்லு. சூப்பர்பான கலர். இது லாஸ்ட் டைம் வந்து அஞ்சு அஞ்சு பீஸ் தான் போட்டிருந்தேன். அந்த அஞ்சு பீஸும் முடிஞ்சிச்சுங்க. சாரி ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. திரும்ப இப்போ நான் ஆர்டர் போட்டிருக்கேன், வந்துருச்சு. ஸோ வெயிட் பண்ணாமல் சீக்கிரம் நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது பேபி பிங்க், உங்களுக்கு வந்து ரெட்டப்பட்ட பார்டர்லேயே கொடுத்துருக்காங்க. Baby pink colour, baby pink colour ரெட்டப்பட்ட பார்டர்லேயே கொடுத்துருக்காங்க. சூப்பர்பான கலர். ரொம்ப ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். உங்களுக்கு கட்டுறதுக்குலாம் உங்கள் வெயிட்டாகவே இருக்காது. லைட் வெயிட்டான ஒரு சாரீ தான் உங்களுக்கு, சரிங்களா? ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் கட்டிட்டு போனீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். உங்களுக்கு லைட் வெயிட்டாகவும் இருக்கும், பட் லுக்காகவும் இருக்கும், உங்களுக்கு பட்டு சேலை மாதிரியே இருக்கும் இந்த சாரீ. சூப்பரான சாரீ. ஸோ அதுக்கப்புறம் பார்த்துடலாம், நெக்ஸ்ட்டு பார்த்துடலாம். நெக்ஸ்ட்டு நீங்கள் ஒரு சாரீக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க தெரியுது. நான் சொல்லலை இந்த சாரீக்கு. எங்க சிஸ்டர்? கண்ணுக்கு எத்தனை பக்கமே இல்லையே. நிஜமாவே இல்லை சிஸ்டர், ப்ராமிஸா இல்ல. ஏன் இப்படி பண்ணான்னு தெரியலையே. நாங்க ஒரு கலர் போட்டோம் சார், தீபாவளிக்கு ஆயுத பூஜைக்கு போட்டு தீபாவளிக்கு போட்டு தீபாவளிக்கு வரல. பட் இப்போ வந்திருக்கு இந்த கலர் காம்பினேஷன் பாருங்க. அந்த கலர் வரல சிஸ்டர், எல்லோ போடலையாட்டுருக்கு. இது நம்ம கம்மியாக தானே கேட்டோம். அதில் அந்த கலர் தான் போட்டேன் அப்படிதான் நினைக்கிறேன். அதை போடல, நாங்கள் இன்னொரு கலர் போட்டோங்க. செம்ம கலருங்க அது. எல்லோ பிளாக்குக்கு எல்லோ கலர் காம்பினேஷன் எப்படி இருக்கும், யாருமே கொண்டு வரல அந்த கலர் காம்பினேஷன். சூப்பராக இருந்துச்சு சாரி. போடல. இது ஒரு டிஃப்ரெண்டான ஒரு கலர்ஸ். இந்த ஒரு கலர் காம்பினேஷன் பார்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு கரும் பச்சை கலர், உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். இது ஒரு சில்வர் ஜரின்னு நினைக்கிறேங்க. சில்வர் ஜரியா கோல்டு ஜரி, கோல்டு ஜரியில கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. இது வந்து ஒரு ஆஷ் கலர். ஆஷ் கலரில் வந்து ரெட்டப்பட்ட பார்டரில் வந்து உங்களுக்கு இந்த ஜரி பாருங்க, சூப்பர்பான நெருக்கமான ஜரி கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. ஆஷ் கலரில் கொடுத்துருக்காங்க.
இது சாரியோடைய பல்லு, சாரியோடைய பல்லு, சரிங்களா? கிட்ட வந்து சிஸ்டர் நல்ல ஒரு ஃப்ளவர்ஸ் மாதிரி தான் கொடுத்துருக்காங்க, சரிங்களா? ஸோ சாரியோடைய பல்லு இப்படி தான் இருக்குங்க உங்களுக்கு. இந்த ஒரு ஆஷ் கலர் தாங்க டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்க, ஆஷ் கலர். இது சாரியோடைய ப்ளவுஸ், சாரியோடைய ப்ளவுஸ் நல்ல இது வந்து ஒரு ஜரி தான், சரிங்களா? ஸோ ஜரியில தான் கொடுத்துருக்காங்க, பிரிண்ட் கிடையாதுங்க, ஜரி பிரிண்ட்டு கிடையாது, ஜரி, சரிங்களா? ஸோ சூப்பரான ஒரு சாரீ. ஸோ வெயிட் பண்ணாதீங்க, சீக்கிரம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. சாரீ இப்போ வந்திருக்கு. நாங்கள் ஒரு நாங்கள் ஒரு கலர் போட்டோம், அந்த கலர் மட்டும் தான் வரல. என்ன சிஸ்டர் வரவே இல்லை? அது பொங்கலுக்காச்சும் வருதான்னு பார்ப்போம். ஒரு ஆஷ் கலருக்கு ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. சரி ஓகே, நெக்ஸ்ட் இதைத்தான் பிரி பிரினாங்க. அதாவது அவங்க ஒரு கலர் எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க, அந்த கலர் வரல. எல்லோ கலருங்க, அது சூப்பராக இருந்துச்சு சாரி. அது வரும்னு நினச்சேன், பட் அது போடலை. டா ஒரு பீஸ் கூட வாடா போடலை, வரல, மறந்துட்டானாட்டு இருக்கு. சரி நெக்ஸ்ட் கண்டிப்பாக கொண்டு வரேன், சரிங்களா? கண்டிப்பாக அந்த சாரீ உங்களுக்கு வேணும், கண்டிப்பாக நான் கொண்டு வரேன். நம்பர் நான் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் வாட்ஸ்அப் வந்து நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். க கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த சாரீஸ் நீங்கள் வ்ளாகாக பாருங்கள். இல்லை வந்து நாங்கள் டெ டெய்லியுமே வந்து நாங்கள் ரெண்டு டு நாலுக்குள்ளே வந்து லைவ் வந்துட்டுருக்கோம். ஸோ நீங்கள் அதில் வந்து நாங்கள் லைவாகவே சில சாரீஸ்லாம் நான் காட்டுவேன். ஓகேங்க, thank you, thank you so much.